குற்றம் செய்யும் நபர்கள் பல்வேறு சந்தர்ப்ப சூழ்நிலையில்தான் தவறுகளில் ஈடுபடுகின்றனர். அவர்களை முழுமையாக முடக்காமல் மீண்டும் தவறு செய்யாத வகையில் திருந்த வேண்டும் என தமிழ்நாடு சிறைத்துறை பல்வேறு திட்டங்களையும் பயிற்சிகளையும் வழங்கி வருகிறது. இதன் மூலம் சிறைவாசிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை பயணத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர முயற்சி செய்கின்றனர். இப்படியான சூழ்நிலையில் மதுரை மத்திய சிறையில் பல்வேறு வேலைவாய்ப்பு பணிகள் பயிற்சிகளையும் மத்திய சிறைத்துறை சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. விவசாய பணிகளை செய்வது, கைவினைப் பொருட்கள் செய்வது மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ற தொழில் செய்வது என பல்வேறு விஷயங்களை செய்து வருகின்றனர். இதன் மூலம் சிறைவாசிகள் பயிற்சிகளை மேற்கொண்டு தொழில்களை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இதனால் அவர்கள் மீதிருந்த தவறான எண்ணங்கள் மாறி சீர்திருத்தம் அடைகின்றனர். இந்த நிலையில் மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகளுக்கான நவீன தொழில்நுட்பம் மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி வாகனத்தை தயார் செய்யும் அளவிற்கு அந்த பயிற்சி அமைகிறது. அந்த வாகனம் பொதுமக்கள் கூடும் இடம், திருவிழாக்கள், அரசியல் பொதுக்கூட்டம் என பல்வேறு சமயங்களில் அதை பயன்படுத்தப்படுகிறது. அதன் மூலம் காவல்துறையினர் எளிமையாக குற்றவாளிகளை கண்டறிந்து நடவடிக்கையும் எடுக்க முடிகிறது. இதனால் நாம் கண்காணிக்கப்படுகிறோம் என்று தெரிந்த குற்றவாளிகள் குற்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் இருப்பது ஒரு நல் வாய்ப்பாக அமைகிறது. இந்த சூழ்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் இப்படியான கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்ட நடமாடும் வாகனம் சுற்றி வருவது மாவட்டத்தில் இது முதல் முறை என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த வாகனத்தில் 5G camera பொருத்தப்பட்டுள்ளது. ஒய்ஃபை வசதியுடன் காவலர்கள் கண்காணித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எச்சரித்துள்ளார்.